அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து pgtrb tamil பாடத்திற்குரிய மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் இரண்டு முழுக்க முழுக்க மொழியியல் சார்ந்த வினாக்கள். ப புதிய வினாத்தாள், அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். இந்தியாவின் இரண்டாவது பெரிய மொழி குடும்பம் எது? திராவிட மொழி குடும்பம். தமிழ் கல்வெட்டுகளில் மிக பழமையானவை எவை? பிராமி கல்வெட்டுகள், அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்தவை. முதிகு முற அன் அகல் என்ற எழுத்துக்கள் எதில் பொறிக்கப்பட்டிருந்தன? அரிக்கமேடு அகழாய்வில் ஒரு அகல் விளக்கு கிடைச்சது. அந்த அகழ அகல் விளக்கில் இவ்வாறு பொறிக்கப்பட்டிருந்தன. அம்மா இதனுடைய பொருள் என்னம்மா? முதி குழூரன் என்பவனுடைய அகல் விளக்கு இது அப்படிங்கிறது தான் இந்த பொறிக்கப்பட்ட எழுத்துக்களுடைய பொருள். சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா கல்வெட்டுல இந்த மாதிரி தான் இருக்கும். முதிகு முற அன் அப்படின்னா என்பவனுடைய அப்படிங்கிற பொருள். சரிங்களா? இந்திய மொழிகள் பற்றிய கள ஆய்வு செய்யுமாறு இந்திய அரசை வற்புறுத்திய மாநாடு எது? கீழ்திசை மாநாடு, அதாவது ஓரியண்டல் காங்கிரஸ். அது வியன்னாவில் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஆறில் நடைபெற்ற மாநாடு. வட சொற்களை எழுதினால் வடமொழி எழுத்துக்களை அகற்றிவிட்டு தமிழ் எழுத்துக்களால் தமிழ் மொழி மரபுப்படி எழுத வேண்டும் என்ற இலக்கண வரையறையை தந்த இலக்கண நூல் எது? நன்னூல். அப்ப பாருங்களேன், கல்வெட்டுகள்ல இந்த மாதிரியான மரபுகள்லாம் கடைபிடித்து எழுதணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. யாருடைய கால கல்வெட்டுகளில் வடமொழி சொற்கள் தமிழாக்கம் செய்யப்பட்டிருத்தலை காணலாம். பாருங்களேன், நன்னூல் சொன்ன மாதிரியே அவங்களும் பண்ணியிருந்திருக்காங்க. அது யாருடைய கால கல்வெட்டுகள்? சோழர் கால கல்வெட்டுகள். ஆந்திர திராவிட பாஷா என்ற பெயரில் தென்னிந்திய மொழி இனத்தை குறிப்பிட்டவர் யார்? குமரில பட்டர். குகை கல்வெட்டுகளில் காணப்படும் வாக்கியங்கள் எந்த இலக்கண நூலாருடைய விதிகளை ஒட்டி அமைந்துள்ளன? தொல்காப்பியர். இந்திய மொழிகளின் கள ஆய்வு திட்டம், அதாவது லிங்குவிஸ்டிக் சர்வே ஆஃப் இந்தியா, எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி எட்டு. நம்ம மேல பார்த்தோம், ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறுல அந்த மாதிரி ஒண்ணு பண்ணுங்க நீங்க அப்படின்னு சொல்லி அந்த மாநாடு வற்புறுத்தியது. அதன் பிறகு ஒரு இயக்குனரை நியமித்து மொழி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் சொன்ன மாதிரி ஆய்வு செய்கின்றார்கள். அதனை என்ன செய்கின்றார்கள்? இப்பொழுது நடைமுறைப்படுத்துகின்றார்கள். பிராமி கல்வெட்டுகள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? குகை கல்வெட்டுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன.
தமிழ் வினையடி சொற்களை அவை ஏற்கும் கால நிலை இடைநிலைகளின் அடிப்படையில் மெல்வினை, இடைவினை, வல்வினை என்று மூன்று முக்கிய பிரிவுகளாக பகுத்தவர் யார்? டாக்டர் கிரால் என்பவர். திராவிட மொழிகளில் பிராகுயி என்ற மொழி மட்டும் எங்கு பேசப்படுகிறது? இந்தியாவிற்கு வெளியே பாகிஸ்தானில் பேசப்படுகிறது. குறிப்பா பார்த்தோமானால் பலுசிஸ்தான் பகுதிகளில் பேசப்படுகிறது. நன்றா இந்த மாதிரி வினாக்களை நன்றாக கவனிச்சுக்கோங்கப்பா. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒருவேளை தேர்வுல வந்து வெறும் பாகிஸ்தான்ன்றது மட்டும் கொடுக்கலாம், அல்லது என்ன செய்யலாம், தெரிவிடைகள் நான்கு தெரிவிடைகள்ல பலு பலுசிஸ்தான் பகுதி கொடுக்கலாம். வேற பாகிஸ்தானுடைய வேற மூன்று பகுதிகளும் இருக்கும், அதுல இந்த ப பலுசிஸ்தானும் இருக்கும். அப்ப எந்த பகுதின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதற்காகத்தான் பாகிஸ்தானில் அப்படிங்கிற மட்டும் கொடுக்காம பலுசிஸ்தான் என்கின்ற விடையும் சேர்த்து கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று பொதுநிலையில் சுட்டுவதை விட தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று அழைப்பது பொருத்தமானது என்று கூறுபவர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரனார். ஏன் சொல்றாரு புரியுதுங்களா? ஏன்னா நம்முடைய கால்டுவெல் அவர்கள் நூல் எழுதினார், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு எழுதினார். ஆனா அந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க தென் திராவிட மொழிகள் பற்றிய ஆய்வு தான் மிக அதிகமான அளவு இருந்தது. அதனால தேப்போமி அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார். கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலினுடைய திருந்த பதிப்பை எப்போது வெளியிட்டார்? ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து ஐந்து. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் வெளியிட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்திருக்கோம், மொழியியல் சார்ந்த பதிவுல, சரிங்களா? அதனுடைய திருந்திய பதிப்பை வந்து அவர் என்ன செய்கின்றார்? ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஐந்தில் வெளியிடுகின்றார். கால்டுவெல் குறிப்பிட்ட திராவிட மொழிகள் எத்தனை? பன்னிரண்டு. கோலமி, நாய்க்கு ஆகிய மொழிகளும் திராவிட மொழிகளே. அவற்றையும் சேர்த்து திராவிட மொழிகள் பதினான்கு என்று குறிப்பிட்டவர் யார்? கிரியர்சன். இந்திய மொழிகளின் கள ஆய்வு பணி இயக்குனர். நம்ம பார்த்தோம் இல்லையா கள ஆய்வு பணி திட்டம், அதனுடைய இயக்குனர் கிரியர்சன் அவர்கள். தென்னிந்தியாவில் வழங்கிய மொழிகள் ஒரு தனி குடும்பத்தை சார்ந்தவை என்று கூறியவர் யார்? கிறிஸ்தவ லாசர். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்கில் இவ்வாறு கூறுகின்றார். குகை கல்வெட்டுகளில் காணப்படும் அன், ஆன், ஒன் என்னும் உயர்திணை ஈறுகள் எவற்றை குறிக்கின்றன? ஆண்பால் ஒருமை விகுதிகளை குறிக்கின்றன. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு தடவை ஒரு தேர்வுல இந்த ஆண்பால் ஒருமை விகுதிகள் அப்படிங்கிறது மட்டும் மேலே கொடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விடைகள்ல கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால வினாவை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து குகை கல்வெட்டு தமிழ் வினை சொற்களின் முக்காலங்கள் எவற்றை மட்டும் காட்டுகின்றன? இறந்த காலத்தை மட்டும் காட்டுகின்றன. டாக்டர் பரோ, டாக்டர் யமனோ இருவரும் இணைந்து வெளியிட்ட நூலின் பெயர் என்ன? திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதி.
Dravidian etymological dictionary. சேவை சண்முகம், அதாவது தேப்போ மீனாட்சி சுந்தரனார், அகத்தியலிங்கம், இந்த மாதிரி இருக்கின்ற மொழி வரலாற்று அறிஞர்கள் எட்டு தொகையினுடைய எந்த இரு நூல்களை சங்க காலத்தில் தோன்றியவை அல்ல என்று குறிப்பிடுகின்றனர்? பரிபாடல் மற்றும் கலித்தொகை. அம்மா ஏம்மா ஏன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா மொழி முதல் சகரம் வராது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொன்னார். இந்த எட்டு தொகைக்கு அதாவது அந்த காலகட்டத்தில் அவ்வாறு இருந்தது. ஆனா வந்து இந்த நூல்களில் வந்து இந்த ச தாண்டி சு என்கின்ற தொடங்குகின்ற சொல் முதற்கொண்டு எல்லாமே இருக்கு. அதனால இவ்வாறு இந்த அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். தொல்காப்பியர் காலத்தில் ஐகாரம் எவ்வாறு எழுதப்பட்டது? ஐ ஐ எப்படி பாருங்களேன், பெரியார் கூட வந்து ஐ தான் எழுதணும் பாரு, இந்த ஐயை வந்து இப்படி எழுதக்கூடாது இப்படி எழுதுங்க அப்படிம்பாரு அவரு. சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா கூட்டொலிகள் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அப்போ ஐகாரத்தை ஐ ஐன்னு எழுதுறாருல, அப்போ ஔகாரத்தை எப்படி எழுதணும் இல்லைங்களா? அதாவது அவ்வ வந்து அவுன்னு எழுதணும், அதே சமயத்துல ஆ போட்டு யூ அப்படின்னு எழுதணும். ஆனா தொல்காப்பியர் வந்து இதை குறிப்பிடவில்லை, இதை மட்டும்தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எப்படி பாருங்களேன், கூட்டொலியே அவர் ஐயில மட்டும்தான் ஏற்றுக்கொண்டார் என்று நாம் அறிகின்றோம். யவனர் என்ற சொல் எம்மொழி சொல்லின் திரிவு, அதன் வடிவம் யாது? கிரேக்க மொழி சொல்லின் திரிவு அது. அயோனிஸ் அப்படிங்கிறது தான் யவனர்கள், அதாவது வியாபாரம் செய்ய வந்தவர்கள். அடுத்ததாக பொறுத்துக பகுதி வினாக்கள். குவிமொழி, வடமொழி, தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகள், தோடாமொழி. இந்த பக்கம் Fitzgerald, Ross, William Carey, doctor Yamano. அம்மா இதெல்லாம் என்னங்கம்மா? இந்த மொழிகளை ஆராய்ந்த அறிஞர்கள் இவர்கள். சரிங்களா? இப்ப விடை பார்ப்போம். குவிமொழி ஃபிட்ஜெரால்டு ஒன்று, வடமொழி ராஸ்க் ரெண்டு, தமிழ் தெலுங்கு போன்ற மொழிகள் வில்லியம் கேரி மூன்று, தோடாமொழி டாக்டர் யமுனா அவர்கள். அப்ப விடை பார்த்தீங்கன்னா நேராகவே அமைகின்றது. எனவே ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அடுத்த வினாங்கப்ப பால்தே, கோஸ்டா பாஸ்திரா, புரூனோ, ஏடி கேம்பல். இந்த பக்கம் தமிழ் மொழியின் உச்சரிப்புகள் வேறு வேற்றுமை இது குறித்து பேசியவர்கள். லத்தீன் மொழியில் தமிழ் இலக்கண நூல் எழுதியவர், தமிழ் இலக்கண நூல் எழுதியவர், தெலுங்கு மொழி இலக்கண நூல் எழுதியவர். சரிங்களா? இப்போ இவங்க எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா யார் யார் எதை செய்தார்கள்? பால்தே தமிழ் மொழியின் உச்சரிப்புகள் வேற்றுமை குறித்த வேறுபாட்டினை கண்டறிந்து நூல் எழுதினார் ஒன்று. கோஸ்டா பாஸ்தரா லத்தீன் மொழியில் தமிழ் இலக்கண நூலை எழுதினார். அடுத்து புரூனோ அவர்கள் தமிழ் இலக்கண நூல் ஒன்று எழுதியிருக்கின்றார். அடுத்து ஏடி கேம்பல் அவர்கள் தெலுங்கு மொழி இலக்கண நூலை எழுதியவர். சரிங்களா? அப்ப விடையானது நேராகவே அமைகின்றது. இப்ப அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு. எதற்காக இவ்வாறு கொடுக்கப்பட்டது என்றால் இதெல்லாம் வந்து புதிய தகவல்கள். அப்ப வந்து விடை மாற்றி மாற்றி கொடுத்தோம்னாக்கும் படிக்கும்பொழுது மனதில் நிறுத்துவதற்கும் கொஞ்சம் கடினம் ஏற்படும். அதற்காக விடைகள் நேரடியாக வழங்கப்பட்டன.
சரிங்களா? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த விடைகள் வந்து விடைகள் பக்கத்தை வந்து அப்படியே வைத்துக் கொள்ள வேண்டும். வினா பக்கத்தை மூடி வைத்து இது எதற்கான விடை என்று சொல்லி பார்த்துக் கொள்ளுதல் வேண்டும். இந்த மாதிரி தான் மேலே இருக்கின்ற வினாக்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து எதற்காக படித்தோம்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தினுடைய திருந்திய பதிப்பினை வெளியிட்டவர்கள் கால்டுவெல் அப்படிங்கிற அந்த மாதிரி விடையை கொண்டு வினாவினையும் ஒரு முறை சொல்லி பழகுங்கள். அப்பொழுதுதான் வந்து வினாக்கள் நன்றாக மனதில் நிற்கும், விடைகளுடன் தெளிவாக. சரிங்களா? இந்த மொழியியல் சார்ந்த பதிவுகள் இருக்கின்றனப்ப சேவை சண்முகம் அவர்கள், தேப்போமி அவர்கள் எழுதியது நூல்களுடைய கருத்துக்கள்லாம் வந்து பதிவுகள் இட்டிருக்கின்றோம். அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கருத்துப்பட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.